எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, அதை நீ பார்க்காத, தாங்க மாட்ட.
நம்மளால ஏன் நிலாவோட ஒரு பக்கத்தை மட்டும் தான் பார்க்க முடியுது, மறுபக்கத்தை பார்க்க முடியலன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம பூமி எப்படி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வருதோ அதே மாதிரி நிலவும் தன்னைத்தானே சுத்திக்கிட்டு பூமியையும் சுத்தி வருது. அப்படி நிலவு ரொட்டேட் ஆகுறதா இருந்தா மறுபக்கத்தை நம்மளால பார்க்க முடியுமே அப்படின்ற கேள்வி வரலாம். பூமி சூரியனை சுத்தி வர 365 நாட்களும் தன்னைத்தானே ரொட்டேட் பண்ணிக்க 24 ஹவர்ஸும் எடுத்துக்கிற மாதிரி நிலவும் பூமியை சுத்தி வர்றதுக்கு 27 நாட்களும் தன்னைத்தானே ரொட்டேட் பண்ணிக்கிறதுக்கும் 27 நாட்களும் எடுத்துக்குது. மூனோட ரொட்டேஷன் அண்ட் ரெவல்யூஷனுக்கு சேம் டைம் பீரியட் இருக்கனால நிலவோட ஒரு சைடு மட்டும் எப்பவுமே பூமியை ஃபேஸ் பண்ண மாதிரி டைடலி லாக் ஆகி இருக்கும். இதனால மூனோட மறுபக்கத்தை பூமியில இருந்து பார்க்கவே முடியாது. சரி, அப்ப மறுபக்கத்தை இதுவரை யாருமே பார்த்தது இல்லையான்னு கேட்டா பாத்திருக்காங்க. 1968ல அனுப்பப்பட்ட அப்போலோ 8 மிஷன் ஆஸ்ட்ரோனட்ஸ் தான் நிலவோட மறுபக்கத்தை முதன் முதல்ல பார்த்த மனிதர்கள். அப்புறம் Jan 3, 2019ல சைனாவோட chang'e 6 spacecraft முதன் முதல்ல நிலாவோட மறுபக்கத்துல சாஃப்ட் லேண்டிங் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டா chang'e 6 spacecraft நிலாவோட மறுபக்கத்துல இருந்து சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி பூமிக்கு ரிட்டர்ன் வந்து அதோட ஆராய்ச்சிகளும் நடந்துட்டு தான் இருக்கு.